Hey guys, welcome to my channel. Yes, இந்த சுசுகி ஸ்விஃப்ட் SUV car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் அப்சல்யூட்லி பிராண்ட் நியூ கண்டிஷனோட விற்பனைக்காக நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை ஆண்டு வந்தது, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடிருக்குது, இது ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு கார், அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு லாஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க என்று சொல்லியெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. கட்டாயம் உங்களுக்கு இப்படி ஒரு கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, அளவான விலை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை விட ப்ரைஸ் குறைச்சும் கேட்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பி ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலையும் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இது கரெக்டான பிராண்ட் மாடல் சொல்கிறேன், வடிவாக கேளுங்க. Suzuki Swift SX4 VVT SUV, இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். பிராண்ட் நியூ கண்டிஷனில் கார் விற்பனைக்காக நிற்கிது. 2007ஆம் ஆண்டு பிராண்ட் நியூவாக இம்போர்ட்டட் செய்யப்பட்டது. ஓகே, KI English நம்பரில் இது தொடங்குது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,80,000 கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ஓடி இருக்குது. 1,80,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஜெனூன் மைலேஜ் ஓடி இருக்குது. கியர் வசதி தொடக்கத்தில் சொன்ன போல் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். உங்களுக்கு ஃபியூவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பிடிக்கும்னு பார்த்தா லீட்டருக்கு 12லேருந்து 14 கிலோமீட்டர் உங்களுக்கு இது கொடுக்கும். ஏர் கண்டிஷன் வசதி இதில் இருக்குது. மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. Power shutters, power mirrors, central locking வசதி இருக்குது. ரிமோட் கீ உங்களுக்கு இதில் கிடைக்கும். அதோட fabric seats, factory fitted alloy wheels, factory fitted hood rails, body பார்த்தீங்கன்னா சொன்னால் 100% ஒரிஜினல் கண்டிஷனில் உங்களுக்கு இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ்களும் இல்லாமல் ஸ்டேரிங்கும் சரி, டேஷ்போர்ட்டோ அல்லது ரூஃப் அல்லது உங்களுக்கு சீட்ஸ் கவர் எல்லாமே உங்களுக்கு இன்டீரியர் இருக்கிற எல்லாமே நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இன்ஜின் உங்களுக்கு பர்ஃபெக்ட், 100% உங்களுக்கு இன்ஜின் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரன்னிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100% ஓகேன்னு தான் இதை விற்பனை செய்கிறவங்க சொல்லியிருக்காங்க.
எல்லா பக்கம், அதாவது உங்களுக்கு உள் பக்கம் சரி அல்லது வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கிளியர் டாக்குமெண்ட்ஸாக இருக்குது. நீங்கள் போகிறீங்க, ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் காசு கொடுக்குறீங்க, அப்படியே தூக்கின்னு வாரீங்க, இவ்வளோதான் விஷயம். அவ்வளோ பர்ஃபெக்டாக கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, தொடக்கத்தில் சொன்ன போல் இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 52,50,000, 52,50,000 இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. கட்டாயம் எப்படி சுசுக்கி வெஹிக்கிள் தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க. ஒன்று இல்லை ரெண்டு கண்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் நிறையா கால் பண்ணி அவங்ககிட்டே கதைச்சு ப்ரைஸை இன்னும் நீங்கள் குறைக்கிற பற்றி அவங்ககிட்ட கதைச்சு பார்க்கலாம். இவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.